Friends, welcome to Revathi Pooja Lifestyle. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய டெய்லி ரொட்டீன் ஒர்க்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரொட்டீன் ஒர்க்கு வந்து வியாழக்கிழமை நடந்தது. நான் எப்படிலாம் ஒர்க்கை பண்ணியிருக்கிறது உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எப்போவுமே ஒரு நாள் நைட்டு முன்னாடியே நான் வந்து கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவேன். ஹெல்த் இஷ்யூ இருக்கிறனால இப்போ வந்து நான் நைட்டு பண்ணுறதில்ல. ஒன் ஒன் வீக்காக காலையில் ஏஞ்சி தான் நான் க்ளீன் பண்ணுறதாகட்டும், வெசல்ஸ் வாஷ் பண்ணுறதாகட்டும் பண்ணிகிட்ருக்கேன். நான் கிச்சன் கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாசப்படியில் இருக்கிற ஷூஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு அங்கேயும் தெளித்து கோலம் போட்டிருந்தேன். நான் எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டில் வந்து மேபி சின்ன பசங்க இருக்கிறனால ரொம்ப வேலை அதிகமாக இருக்கிற மாதிரியே இருக்குது. எத் காலையில் ஏஞ்சுனா அந்த ஷூ எடுத்து வைக்கிறதாகட்டும், திருப்பி புக்ஸ் எல்லாமே போட்டது போட்டதாகவே இருக்கும். மேபி ஆம்பளை பசங்க வீடுனாலே இப்படி தான் இருக்குமோன்னு ஒரு ஒரு வாட்டி எனக்கு அப்படி தான் தோணுது. உங்கள் வீட்டிலலாம் எப்படி பசங்க வந்து எல்லாமே நோட் புக்ஸ்லாம் எடுத்து வச்சிடுறாங்களா, இல்லை போட்டது போட்ட மாதிரியே இருக்குமான்ற கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வந்து அரிசி மாவால் கோலம் போடலை, செம்மண் வந்து தண்ணியால் கரைச்சி தான் கோலமாக போட்டிருந்தேன். ஏன்னா அரிசி மாவு எப்போவுமே நான் ரெடி பண்ணி வச்சுப்பேன். சாக் பீஸ் மாதிரி ரெடி பண்ணிட்டோன்னா அதை வந்து தண்ணியில் போட்டு கரைச்சி போடுறதுக்கு நல்லா இருக்கும். என்கிட்ட முடிஞ்சிருச்சு, திருப்பி நான் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும். சரி, இப்போதைக்கு செம்மண்ணால் போடலான்ட்டு நான் அதை தான் போட்டிருந்தேன் நான். அதே மாதிரி வாசப்படிக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூ அலங்காரமும் பண்ணியாச்சு. அதே மாதிரி உருளியில் வந்து பூவும் சேஞ்ச் பண்ணிட்டேன் நான். எப்போவுமே ஆல்டர்னேட் டேஸில் தான் நான் இப்போ சேஞ்ச் பண்ணுறேன். பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நான் வந்து டெய்லி மாற்றுறது இல்லை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் மாற்றிக்கிட்டு இருக்கேன். நான் இப்போது சின்னவனுக்கு மட்டும் தான் ஸ்கூல் இருக்கிறதுனால அவனை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பெரியவனுக்கு வந்து எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்று வந்து இங்கிலீஷ் படிக்க சொல்லி கொஷின் ஆன்சர்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். மார்னிங் வந்து படிக்க வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும், அவங்க ஃப்ரெஷ்ஷும் மைண்டு வந்து நல்லா இருக்கிறதுனால மார்னிங்கே நான் படிக்க வைக்கிறதெல்லாம் மார்னிங்கே படிக்க வச்சுருவேன். அரௌண்ட் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து எயிட் ஓ கிளாக் வரைக்கும் படிக்க வச்சோன்னா அவங்களுக்கு மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த டைமு. ஏன்னா தூங்கி ஏஞ்சி இருக்கிறனால அந்த மைண்டுக்கு வந்து ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அதே மாதிரி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடியும் அட்லீஸ்ட் ஒரு டூ த்ரீ கொஷின்ஸ் வந்து படிக்க வச்சு தூங்க வச்சாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த படுக்கும்போதும் அந்த கொஷின் ஆன்சர்ஸ்லாம் கொஞ்சம் மெமரியில் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதை வந்து நான் சொன்னேன். ஏன்னா நாங்கள் படிக்கிற காலத்துலலாம் நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். நைட் அப்போது படி படிச்சுட்டு காலையில் வந்து படிக்க மாட்டோம், காலையில் நைட்டு மட்டும்தான் படிப்போம். அரௌண்ட் ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் படித்தோன்னா காலையில் ஏஞ்சி வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டு கா காலேஜ் ஆகட்டும் ஸ்கூல் ஆகட்டும் நாங்கள் அப்படி தான் படிச்சிருந்தோம். நாங்கள் இந்த டைம்லலாம் அம்மா அப்பாலாம் பக்கத்தில் உட்கார உட்கார வச்சு சொல்லி கொடுக்கவே மாட்டாங்க. நம்ம நம்மளே படித்து நம்மளே எழுதி அப்படி தான் நம்ம வந்து வளர்ந்துருப்போம். இப்போ எல்லாமே ப்ராஜெக்ட் ஆகட்டும், கிளாஸ் ஒர்க் ஆகட்டும், அவங்களுக்கு எக்ஸாம் ஆகட்டும், அவங்க எக்ஸாம் எழுதுகிறாங்களோ இல்லையோ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதாகட்டும், ரொம்ப எப்படின்னா திருப்பி ஸ்கூல் டேஸ் மெமரிஸ் மாதிரி வருது எனக்கு வருது. தான் ஸ்டவ்வை வந்து தொடச்சிட்டு பால் வச்சேன். அது வந்து நான் ஹையில் வச்சேனா லோவில் வச்சேனானே எனக்கு ஞாபகமே இல்லை. வந்து பார்த்தா பால் பொங்கிட்டு இருந்தது. ஒன்றுத்துக்கு ரெண்டு வேலை ஆயிடுச்சு. திருப்பி அதெல்லாம் தொடச்சி திருப்பி ஈர துணியால் இன்னொரு வாட்டி தொடச்சி எனக்கு ரொம்ப வேலை அதிகமாக தான் ஆச்சு தவிர்த்து கம்மி ஆகவே இல்லை. அதுக்கப்புறமா டிஃப் தோசை மாதிரி பண்ணியிருந்தேன். கொஞ்சம் கனமாக மாதிரி தோசையை வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். கூட வந்து அதில் ஜாம் வைக்கல, மைமோஸ் வந்து தடவி அவனுக்கு வந்து கொடுத்துருந்தேன். சாப்பிட்டுட்டான். அதுக்கப்புறமா அவனை குளிப்பாட்டிட்டு ரெடி பண்ணி சாப்பிட வச்சுட்டேன். சாப்பிட்றதெல்லாம் அவனே சாப்பிட்ருவான். கூட இது மாதிரி ஷூ போடுறது, ட்ரெஸ் போடுறது தான் என்னோடய வேலை. ட்ரெஸ்ஸஸ் கூட அவனே போட்டுருவான். டைம் ஆனதுனால நான் போட வச்சுருந்தேன். நான்
బాయ్ చెప్పు మమ్మీకి, బాయ్ చెప్పు. దిగు కిందకి అట్నే.
ஏன்னா ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் நான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நான் என்கிட்ட பாபா ஃபோட்டோ ஆகட்டும் விக்கிரகம் ஆகட்டும் அதுக்கு நல்லா தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுருந்தேன். அதே மாதிரி என்கிட்ட பாபா விளக்கும் இருக்குது. அந்த விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கேற்றிருந்தேன். அதே மாதிரி சின்ன அலங்காரமும் பண்ணியிருந்தேன் பாபாவுக்கு. கொஞ்சமாக மல்லிப்பூவும் இருந்தது. சரி பாபாவுக்கு சிலைக்கு வந்து கொஞ்சமாக மல்லிப்பூவும் விளக்குக்கும் மல்லிப்பூ வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தேன் நான். விளக்கெலாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நான் கோயிலுக்கு போய் அஞ்சு மண் விளக்கு வந்து பாபாவுக்கு ஏற்றிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்தேன். பெரிய பையனை கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன். சரி அவனுக்கு எக்ஸாமுக்கு வந்து கொஞ்சம் நோட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. சரி அது எழுதுன்னு சொல்லிவிட்டு அவனுக்கு அந்த ஒர்க்கு கொடுத்துட்டு நானும் என்னோடய ஃப்ரெண்டும் போய் விளக்கேற்றிட்டு வந்தோம்.
என்னோடய வேலைக்கிழமை ஒர்க் வந்து இது மாதிரி தான் நடந்தது. உங்களுக்கு இந்த பூஜை ஆகட்டும், என்னோடய வேலைகள் ஆகட்டும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள்.